என்னங்க இது, ரவி வந்த உடனே அவனையும் கலந்துகிட்டு கல்யாண ஏற்பாடை செய்யாம திடீர்னு இப்படி முடிவு செய்துட்டு வந்துட்டீங்களே. ஒரு நாள்ல என்ன காரியத்தை செய்ய முடியும்? யாரை அழைக்க முடியும்?
எல்லாம் யோஜனை பண்ணி தான் செய்திருக்கு. இந்த முகூர்த்தம் தவிரனா இந்த வருஷத்திலேயே வேற முகூர்த்தம் கிடையாது. எது எப்படியானாலும் சரி, நாளைக்கே இந்த கல்யாணம் நடந்து தீரணும், அவ்வளவுதான்.
அம்மா,
வாப்பா ரவி, உன்னைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
எதுக்கம்மா தந்தி கொடுத்தீங்க? இங்க ஏதோ குடிமுழுகி போச்சுன்னு இல்லை அவசரப்பட்டு வந்தேன்.
ஆஹா, குடி முழுகனாத்தான் வருவ போல இருக்கு. ஏண்டா லீவ் விட்டு ஒரு வாரம் ஆச்சு, உடனே ஊருக்கு வராம மெட்ராஸ்ல உனக்கு என்னடா வேலை?
அதுக்கு இல்ல, லெட்டர் எழுதின போருமே.
எப்ப லெட்டர் எழுதுறது, எப்ப தந்தி அடிக்கிறதுங்கிறது நீ எனக்கு சொல்லி தர்றியா? நாளைக்கே உனக்கு கல்யாணம்டா.
ஆ, நாளைக்கு எனக்கு கல்யாணமா?
ஆமா ரவி, நல்ல இடமா பார்த்து தான் முடிவு செஞ்சிருக்கோம்.
என்னம்மா இது? எனக்கு சொல்லாம என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம நீங்க எப்படி முடிவு செய்யலாம்?
இதுல உன்னை கேட்கறதுக்கு என்னடா இருக்கு? நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த இடம், அந்த குடும்பத்துக்கு ஒரே பொண்ணு, ரொம்ப அழகாவும் இருக்கா, பேர் தேவகி. இன்னும் என்னடா வேணும்?
மன்னிக்கணும், நான் ஏற்கனவே ஒரு பெண்ணுக்கு வாக்கு கொடுத்துட்டேன்.
வாக்கா? டே என்ன பாடுறா, கல்யாண விஷயத்துல நாங்க மட்டும் உன் அபிப்பிராயத்தை கேட்கலன்னு சொல்றியே, இப்ப நீ மட்டும் எப்படிடா எங்களை கேட்காம வாக்குறுதி கொடுத்த? ஏன்டா பேசாம நிக்கிற? பதில் சொல்லண்டா.
கல்யாணத்தோட சுகதுக்கங்களை அனுபவிக்க வேண்டியவன் நான் தானே.
அதனால தான் சொல்றேன், துன்பத்தை அனுபவிக்காதேன்னு. உலங்கோத்திரம் தெரியாத ஒரு பொண்ணுக்கு வாக்கு கொடுத்துட்டாராம் இல்ல வாக்கு.
அப்பா,
சீ, வாய மூடுற. ஏண்டி பேசாம நிக்கிற? போய் சொல்ல அவனுக்கு.
ரவி, நான் சொல்றது கேளப்பா. நாங்க உனக்கு கெடுதல் செய்வோமா? நீ இந்த கல்யாணத்துக்கு ஒப்புக்கொள்ளப்பா.
என்னம்மா நீ? நான் அந்த பெண்ணை கல்யாணம் செய்துக்கிறேன்னு வாக்கு கொடுத்துட்டேம்மா. அம்மா, நீயே சொல்லு, கொடுத்த வாக்கு மீறலாமா?
நாளைக்கு இந்த கல்யாணத்தை நடத்துறேன்னு நானும் தான் வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இப்ப உன் இஷ்டத்துக்கு சம்மதிச்சுட்டா நாளைக்கு எங்க வரும் என்ன ஆகுறது?
உங்க அர்த்தம் இல்லாத கௌரவத்துக்காக என்னை நம்பி இருக்கிற ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்ய சொல்றீங்களா? நாளைக்கு மறுபடியும் அவன் முகத்துல நான் முழிக்க முடியுமா?
நீ ஏன்டா மறுபடியும் அவமுகத்துல முழிக்க போற? அவளை அடியோட மறந்துட்டு மறுவேலை பாரு.
நீங்க ஏன் அவனுக்கு மேல ஆத்திரப்படுறீங்க? பேசாம இருங்க. நீங்க சொல்ற பொண்ணையும் அவன் கட்டிக்குவான்.
அம்மா, முடியாதம்மா, முடியாது.
கேட்டியாடி, இப்ப நீ நானும் அவனுக்கு முக்கியம் இல்லை. இந்த பையன் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்காம போய் நம்ம மானவ மரியாதை இழக்கிறத விட பேசாம ரெண்டு பேரும் தூக்கு போட்டுக்கிட்டு.
ரவி, உன்னால எங்களுக்கு இந்த முடிவு தானே வரணும். உன்னை பெத்து வளர்த்து பாதுகாத்து படிக்க வச்ச நாங்க உனக்கு பெருசா தெரியலையா? போன இடத்துல சில நாள் பையனை பெண் உனக்கு பெருசா போயிட்டாளா?
அம்மா,
இதோ கடைசியா சொல்றேன், உனக்கு தாயும் தகப்பனும் வேணுமா, இல்ல நீ பிரியப்படுற பெண் வேணுமா? ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணு.
ரவி,
ரவி, ஏதோ ஆத்திரத்துல பேசிட்டப்பா. நான் சொல்றதை கேளுனா பத்து பேருக்கு முன்னால என் மானத்தை வாங்காதடா. இது கையில் உன் காலை பிடிச்சு கெஞ்சி கேட்கறேன்னு நினைச்சுக்கடா ரவி. ரவி அப்பா.
சேகர், நீதான்ப்பா உண்மையான சிநேகிதன். தூர பிரயாணத்தை கூட பொருட்படுத்தாம கல்யாணத்துக்கு வந்து கலந்துகிட்டியே, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
முகூர்த்த வேலை நெருங்கிடுச்சு, பொண்ணை அழைச்சிட்டு வாங்க.
கோபு, எனக்கு மரியாதை இருக்கட்டும். முதல்ல நீ அங்க போய் ஆக வேண்டியது கவனி.
சரி, நான் கவனிச்சுக்கிறேன். என்ன பெரியம்மா, இன்னும் ஆகல? அம்மா பார்வதி.
ரவி, தேவகி பார்த்தியா? எவ்வளவு அழகா இருக்க. ஏன் என்ன யோசிக்கிற?
நிறுத்துடா, தாலி கட்டாது. நம்ம மோசம் பண்ண பாக்குறாங்க, ஏமாத்த பாக்குறாங்க. எல்லாம் மோசம், ஒரு வாரத்துக்கு கூட உண்மை கிடையாது. வரதட்சணை பணத்துல ஐநூறு ரூபாய் குறைச்சிக்கிறாம்ல. சொன்ன பிரகாரம் மொத்த பணத்தையும் கீழே வச்சா தான் தாலி கழுத்துல ஏறும். இல்ல கொடுத்துருவாங்க ஐயா. வரதட்சணை பணம் எங்க போகுது? இதுக்காக முகூர்த்த நேரத்துல கல்யாணத்தை நிறுத்துறதா? ஆமா, நான் நிறுத்தத்தான் நிறுத்துவேன்.
மாமா மாமா மாமா
இந்த அழகான பொண்ணு கிடைக்கலனா என் பிள்ளைக்கு வேற பொண்ணு கிடைக்காதா? புது ரிஸ்ட் வாட்ச் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பழைய சுண்ணாம்பு கரண்ட பத்தியா கொண்டு வந்து கொடுக்குறேன். சே வாடா போதும்.
மாமா, இது உங்களுக்கு நியாயமா? உங்களுக்கு எந்த வகையிலும் குறை வைக்க கூடாதுன்னு என் வீட்டை கூட விற்க தயாரா இருந்தேன். ஆனா அதை வாங்குறதுக்கு தான் யாரும் முன் வரல. வேணும்னா உங்களுக்கு ஒரு ப்ரோனோட் எழுத்துறேன், என்னை மன்னிச்சுட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி வைங்க மாமா.
புரோனோட்டு எதுக்கு? பணம் போட்டு மாட்டி வச்சு அழகுதான் பார்க்கணும். சொன்ன பிரகாரம் ஐநூறு ரூபாய் கொடுத்தா கொடு, இல்லைன்னா எங்களுக்கு வழிவிடு.
மாமா, உங்க காலை பிடிச்சு கேட்கிறேன் மாமா, இந்த கல்யாணத்தை நிறுத்திடாதீங்க. தாலி கட்டுற வேலையில அதை தடுத்து நிறுத்துற தர்மம் இல்ல மாமா. இன்னைக்கு இல்லைனாலும் உங்க பணத்தை நாளைக்காவது என்னால் கொடுக்க முடியும். ஆனா இந்த சமயத்துல எங்க மானம் மரியாதை போச்சுன்னா நாளைக்கு அது திரும்பி வருமா மாமா? சொல்லுங்க மாமா, சொல்லுங்க.
ஆமா, மானம் மரியாதை நீ கெட்ட கேட்டுக்கு அது வேற வேணுமா? சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. வாடா போலாம்.
ஐயா, ஏன் ஐயா?
நில்லுங்க மாமா.
நீங்கெல்லாம் பெரியவங்க, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. ஒரு இளம் பெண்ணின் வாழ்வு முக்கியமா, கேவலம் பணம் முக்கியமா? நீங்களே சொல்லுங்க. தன் தங்கையின் வாழ்வு செழிக்கணும்னு இவன் எவ்வளவு நாளா பாடுபட்டிருப்பான் தெரியுமா? அத்தனையும் ஒரே நிமிஷத்துல நிர்மூலமாக்குறது நல்லதா? தன் சகோதரி மேல இருக்கிற பாசத்தினால உங்க காலை கூட பிடிச்சு கெஞ்சுறான். கொஞ்சம் தயவு செய்து கருணை காட்டுங்க.
ஆமா, காலையும் பிடிப்பான், கழுத்தையும் பிடிப்பான். பணத்தை கொடுக்காம ஏமாத்துறதுக்கு எது வேணுமானாலும் செய்வான். அட போய்யா, நீ நியாயம் பேச வந்துட்ட.
சரி, ஒரு ரெண்டு நாள் தவணை கொடுங்க. அவன் கொடுக்க வேண்டிய பணத்தை நானே கொடுத்துறேன்.
ஆமா, அவன் கொடுத்துட்டா மிச்சத்தை நீ கொடுத்து கிழிக்க போற. ஏன்டா நிக்கிறீங்க? வாழ போறான்.
மாமா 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 மாமா.
கோபு, கோபு, எழுந்துரு. நான் சொல்றதை கேளு. நீ படிச்சவன், மேற்கொண்டு ஆக வேண்டிய காரியத்தை விட்டுட்டு இப்படி பச்சை புள்ள போல அழலாமா? இவனுங்க போனா போகட்டுமே, வேறொரு மாப்பிள்ளை கிடைக்காமலா போயிடுவான்.
சேகர், என் மானமே போச்சு சேகர். என் தங்கையோட வாழ்வே சிதறி போச்சு. முகூர்த்த வேலையில கல்யாணம் நின்னு போச்சுன்னு சொன்னா என் தங்கையை அவன் கட்டிக்குவான் சேகர். இனிமே நாங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது ஆத்துலயாவது குளத்திலேயாவது விழுந்து சாவறதை தவிர வேற வழி இல்லை.
கோபு,
நாலு பேர் முகத்துல எப்படி முழிப்போம் சேகர்? இனிமே என் தங்கையை கட்டிக்க எவன் முன் வருவான் சேகர்? எவன் வருவான் சேகர்?
கோபு, கோபு, அதேறிப்படாதே. நான் ஒரு யோசனை சொல்றேன். உனக்கு ஆட்சேபனை இல்லைன்னா இந்த முகூர்த்தத்திலேயே உன் தங்கையை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
நிஜமாகவா சேகர்? உண்மையாகவா? எனக்கு அத்தனை பாக்கியமா? என் தங்கைக்கு இவ்வளவு பெரிய அதிர்ஷ்டமா சேகர்? என்னால இதை நம்பவே முடியலையே
கோபு, இவ்வளவு நெருக்கடியான நேரத்துல உங்ககிட்ட நான் போய் சொல்வேனா?
சேகர். சேகர், சேகர்,
கோபு, கோபு,
சேகர், உன்னை போல ஒரு உண்மையான நண்பன் கிடைக்கிறதுக்கு நான் எவ்வளவோ புண்ணியம் செய்திருக்கிறேன் சேகர். எங்களை வாழ வச்சு எங்க மரியாதையை காப்பாத்திட்டேன். எங்களை பத்து பேர் நடுவுல மனுஷனாக்கிட்டேன் சேகர்.
கோபு.
என் தங்க பார்வதி எவ்வளவோ புண்ணியம் செய்தவன். வா சேகர், வா, வந்து உட்கார். டேய் வாசிங்கடா, வாசிங்க.
ஏ மனிதா, இந்த காயமே பொய்யடா, இது காற்றடைத்த பையடா. பொம்மலாட்டம் இது பொம்மலாட்டம் இது நம்பிடுவாய் மனிதா, மனிதா நம்பிடுவாய் மனிதா. அந்த பொம்மையில் நீ ஓர் பொம்மையடா, இது உண்மையடா மனிதா, இதை உணர்ந்து பாராய் மூடா. ஓ திரையில் மறைந்த சூத்திரதாரிக்கு தெரியுமடா நமதாட்டம், அவனுக்கே தெரியுமடா நமதாட்டம். மறு நிமிஷத்திலே மறு நிமிஷத்திலே என்ன ஆகுமோ மாயா உலகின் ஓட்டம். ஆட்டு மந்தையடா நம் கூட்டம், நரி வந்து விட்டால் திண்டாட்டம். ஓ காதல் ஓரிடம் கல்யாணம் ஓரிடம், விந்தையடா இந்த உலகம், பெரும் விந்தையடா இந்த உலகம். வேதமற்ற கல்யாண மேடையும் நாடக மேடையடா, இவையாவும் நான் முகல் லீலையடா, உன்னையே நம்பிடாதடா மூடா. பொம்மலாட்டம் இது பொம்மலாட்டம் இது நம்பிடுவாய் மனிதா, மனிதா நம்பிடுவாய் மனிதா. அந்த பொம்மையில் நீ ஓர் பொம்மையடா, இது உண்மையடா மனிதா, இதை உணர்ந்து பாராய் மூடா. நினைவில் நீந்திடும் பயணம் யாவுமே நிலையில் சேர்ந்து விடுமா, நிலையில் சேர்ந்து விடுமா. வழியினிலே என்னென்ன நேருமோ வரும் விதி மாறிடுமா மனிதா, வாழ்வு நிரந்தரமா மறையும் வானவில்லடா மனிதா.
ஓ மனித பிரயத்னம் வெற்றி அடைந்தால் பகவான் ஏது உலகினிலே? மறந்தே நீயும் சகட வாழ்விலே மாறி மாறி ஓடாதே, மதியே இழந்திடாதே, மனோரதம் செல்லாதே, மதிமயங்கியே துள்ளாதே.
என்ன உத்தியோகம் மாப்பிள?
ஏன் கூச்சப்படுற? சத்தம் போட சொல்ல.
தாசில்தாருப்பா.
தாசில்தார்.
ஆமா, மிளகா மிளகா தாசில்தார்.
பலே பலே. இல்ல மிளகா தாசில்தாரா?
மிளகா தாசில்தார். ஆமா, அது என்னன்னா, தேவைக்கு அதிகமா யார் இடத்துல மிளகா இருக்குதோ அவங்கள உடனடியா போலீஸ்ல புடிச்சு கொடுத்து ஜெயில தள்ள வேண்டியதுதான் என்னுடைய டியூட்டி.
அது என்ன அது?
இப்போ உதாரணமா நம்ம வீட்டுல ஒரு கூட மிளகாய் இருந்தா போதும், உங்களை உடனே ஜெயில தள்ளிடுவேன். அப்பதான் எனக்கு ப்ரமோஷன்.
நம்ம வீட்டுல ரசத்துல கூட மிளகா போடுறது இல்லையே, சொல்லமா?
ஆமாப்பா
என்ன மாதிரி?
மாமா, உத்தியோகத்துக்கு இப்பதான் சேர்ந்திருக்கிறேன். ஆரம்பத்திலே ஒரு கேஸ் பிடிக்கலன்னா பெருத்த அவமானம்.
ஆமா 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 ஆமா.
இருங்க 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 இருங்க.
என்ன மாப்பிள்ள?
இப்ப இந்த மூட்டையில எல்லாம் என்ன இருக்குது?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மாப்பிள்ள.
இருங்க, மிளகா தலையை நட்டுதே.
ஐயா இல்ல மாப்பிள்ள, நீங்க பேசாம இருக்க மாப்பிள்ள.
என்ன?
மாப்பிள்ள மாப்பிள்ள, நான் ரொம்ப ரொம்ப கேட்டுக்கொள்றேன் மாப்பிள்ள. தயவு செய்து இந்த உத்தியோகத்தை ராஜினாமா பண்ணி விடுங்க. ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், நீங்க வீட்டோட இருங்க.
அப்படியா?
உங்களுக்கு வீடு இருக்கு, வாசல் இருக்கு, பணம் இருக்கு, எல்லாம் இருக்கு மாப்பிள்ள. சொல்லம்மா, சொல்லு.
ஆமாங்க, அப்பா இவ்வளவு தூரம் கெஞ்சுறாரு இல்ல, வேலையை விட்டுருங்க.
ம், வேலையவா?
ஆமாங்க,
அது எப்படி முடியும்
நினைச்சா முடியும் மாப்பிள்ள.
மாமா?
மாப்பிள்ள
காலையில போய் வேலை வாங்கிட்டு வந்திருக்கேன், மாலையில கான்சல் பண்ணணும், அது நல்லா இல்ல. அது இல்ல.
பரவாயில்ல மாப்பிள்ள, சொல்லுமா சொல்லுமா.
சொன்னா கேளுங்க.
தயவு செய்து செய்யும்.
அப்படியா? சரி, அப்போ மாமாவுக்காக நான் உடனடியா அந்த வேலையை கேன்சல் பண்றதா இருந்தா அவனுக்கு அட்வான்ஸ் ஐநூறு ரூபாய் கொடுக்கணும்.
ஐநூறு ரூபா தானே?
அட்வான்ஸா? ஓ ஆமாப்பா, அட்வான்ஸ் கொடுத்து.
ஐநூறு ரூபா தானே? நான் தர்றேன், நான் தர்றேன் மாப்பிள்ள. அந்த வேலையை நீங்க விட்டா போதும்.
Thanks.
முத்தனாமா, ரவி ரவி பொண்டாட்டி வந்திருக்காங்க, உங்களை வர சொன்னாங்க.
வந்துட்டாங்களா? இதோ வர்றேன் மாப்பிள்ள, நீங்க இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
பணம் பணம்
வந்து தர்றேன்.
எம்மா, என் தாயே, உனக்கும் கொஞ்சம் மூளை இருக்கத்தான் செய்யுது.
அது இருக்கட்டும் தாத்தா, அவர் எப்போ போனாரு, பெண்ணை பார்த்து கல்யாணம் எப்போ நிச்சயம் செய்தாரு, மகனை எப்போ வரவழைச்சாருங்கிறத பத்தி ஊர்ல யாருக்குமே தெரியாத.
தெரிஞ்சுதான் யாரு என்னைய செய்ய முடியும்? என்னவோ அவர் சாக வேண்டிய காலம் நெருங்கி போச்சு. மகன் மேல கோவிச்சுக்கிட்டு இப்ப குடும்பத்தையே எவன்கிட்ட ஒப்படைச்சுட்டார். ரவி, ஆனதென்னமோ ஆகி போச்சு. இனி வருந்தி என்ன பிரயோஜனம்? மேலே நடக்க வேண்டியதை பாரு.
அதுதான்மா, ஒரு ஒரு பெண்ணுங்க வர நேரம் கெட்டதா இருந்தா இப்படிதான் ஆகும்.
என்னது, பொம்பளை எல்லாம் சேர்ந்து மகாநாடு கூட்டிட்டீங்களா? போவீங்களா? ம். ஏம்மா கவலைப்படுற? அன்பும் ஆதரவும் காட்ட நாங்க இருக்கோம். பையன் ரொம்ப நல்லவன். உன் அதிர்ஷ்டத்தினாலதான் அவன் உனக்கு கிடைச்சான். உன் மாங்கல்ய வரம் பரிபூர்ணமா இருக்கு. அதனாலதான் உன் புருஷன் பழச்சான். அதை நினைச்சு சந்தோஷப்படு.
மாசற்றுயர்ந்த மரகதமே மணியே மதுராபுரி வளர் பேசற்கரிய மெய்ஞான பிழம்பே கையிலே பலை ஈசற்கினிய இன்னமுத நின்னடியில் நீங்காத அன்புடனே வாசற்கடையில் வந்தடைந்த வடிவாம்பிகையே வாதின்று நீ சற்றிரங்காயோ என் நினைவை அறவே மறந்தாயோ. ஓ தாசர்க்கு எளிய தாயே இத்தருணம் அருள வருவாயே.
அம்மா,
வாடா கண்ணு வாடா. இப்பதாண்டா என் மனசு நிம்மதியாச்சு. ஏதோ கல்யாணத்துக்கு தஞ்சாவூருக்கு போயிட்டு வர்றேன்னு நீ கடிதாசி எழுதுனியே, அந்த பக்கம் ரயில் கவுந்துடுச்சுன்னு பேப்பர்ல வந்தது. நீ என்ன ஆனியோ என்னமோன்னு ராத்திரி பகல எனக்கு ஒரே வேதனையா போச்சு. நீ சுகமா வீடு திரும்பணும்னு நான் வேண்டிக்காத தெய்வம் இல்லடா அப்பா. ஆமா, நீ ஏன்டா இப்படி இருக்கிற? உன் பெட்டி படுக்கையெல்லாம் எங்கே?
பெட்டியாவது படுக்கையாவது நான் பழைச்சு வந்ததே புனர்ஜென்மம்மா.
அப்படியா? நீயும் அந்த ரயில தான் வந்தியா? யார் செய்த புண்ணியமோ நீ பொழைச்சு வந்திய, அதுவே போதும். இருடா கண்ணே, நான் போய் காப்பி கொண்டு வரேன்.
கோபால், என்னை மன்னித்து விடு. உன் தங்கைக்கு வாழ்வளிப்பதாக கூறி சாவதற்கு வழிகாட்டி விட்டேன். உன் கௌரவத்தை நிலைநாட்டுவதாக கூறி உன் குடும்பத்தையே நிர்மூலமாக்கி விட்டேன். உன் தங்கையை நான் மறந்து கொள்ளாமல் இருந்தால் இந்த விபரீதம் நடந்திருக்காதோ என்னமோ.
இந்த காப்பி. ஏண்டா கண்ணீர் விடுற?
ஆமாம்மா, என் சிநேகிதனுக்காக நான் செலுத்தும் கடைசி மரியாதை இந்த ஒரு துளி கண்ணீர் தான். இவன் தங்கையின் கல்யாணத்திற்கு தானம்மா நான் போயிருந்தேன்.
அப்போ அந்த ரயில் வண்டி தான் கவுந்துடுச்சா?
ஆமாம்மா, அந்த கல்யாண மாப்பிள்ளை தவிர மற்றவர்கள் எல்லாரும் இறந்து விட்டார்கள்.
ஐயோ பாவம், எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாப்பிள்ளை வக்ர ஜாதகமா தான் இருக்கும்.
ஒருவேளை என் ஜாதகம் கூட அப்படிப்பட்ட ஜாதகம் தானோ என்னமோ.
சாச்சே, உன் ஜாதகத்துக்கு என்னடா யோக ஜாதகமாச்சே. சீதை சாவித்திரி போல எந்த குணவதி உனக்காக எங்கே தவம் இருந்துகிட்டு இருக்காளோ.
ஸ்ரீலலிதா தயாபரியே, ஸ்ரீலலிதா தயாபரியே, சிவமோகினி ஜெகன்மாதா நீயே. ஸ்ரீலலிதா தயாபரியே, சிவமோகினி ஜெகன்மாதா நீயே. ஸ்ரீலலிதா.
ஓங்காரமயி திரிபுர சுந்தரி ஸ்ரீங்காரி அருள்மேவும் சங்கரி. ஓங்காரமயி திரிபுர சுந்தரி ஸ்ரீங்காரி அருள்மேவும் சங்கரி. ஸ்ரீ சக்கரராஜ நிலையே சக்கரராஜ நிலையே அடியார் சங்கடகாரிணி சர்வமங்களா சக்கரராஜ நிலையே. உமையே சர்வமும் நீயே தயை புரிவாயே ஸ்ரீலலிதா தயாபரியே சிவமோகினி ஜெகன்மாதா நீயே ஸ்ரீலலிதா. பரமேஸ்வரன் இடபாகமமர்ந்தனி பரிவுடன் மகிழ்ந்திடும் பர்வதராணி. பரமேஸ்வரன் இடபாகமமர்ந்தனி பரிவுடன் மகிழ்ந்திடும் பர்வதராணி கருணையுடனே ஆ கருணையுடனே ஹிருதயேஸ்வரன் சந்நிதி காணும் வரம் அருள் அம்பா. கருணையுடனே ஹிருதயேஸ்வரன் சந்நிதி காணும் வரம் அருள் அம்பா. ஸ்ரீலலிதா. ஆ.